ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ரஜோகுணம் விஷ்ணுவாகும். மனமாகும் விஷ்ணு. அந்த விஷ்ணுவிலிருந்தாகும் விஸ்வம், அதாவது உலகு உண்டானது. அந்த விஷ்ணுவாகின்ற மனமாகும் விஸ்வத்தை, அதாவது உலகத்தை பறித்து, அதாவது ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால் விஷ்ணுவிற்கு விஸ்வம்பரன் என்று பெயர் உண்டாயிற்று. விஸ்வம் என்பது உலகு. இந்த உலகம் மனமாகின்ற விஷ்ணு இல்லையேல் உண்டாவதில்லை. அது எப்படியென்றால், ஒருவன் தூங்குகிறான் என்று சொல்லும் சமயம் அவனுக்கு விஸ்வம், அதாவது உலகு இல்லை. எப்பொழுது தூக்கம் விழிக்கின்றானோ அப்பொழுது மனமாகின்ற விஷ்ணு முட்டை வடிவமாக வெளியில் வருகிறது. அப்பொழுது விஸ்வமாயிருக்கின்ற உலகு உண்டாகின்றது. அப்பொழுது முன் விவரித்தபடி பிண்டாண்டமாய் முட்டை வடிவமாய் வெளியில் தள்ளி நிற்கின்ற உலகத்தில் தன் உள்ளில் இருக்கின்ற ஜீவசக்தி தன் உள்ளிலிருந்து விட்டு போகாமல் வெளியில் தள்ளி நிற்கின்ற பிண்டாண்டமாயிருக்கின்ற உலகமாகிய வெளியினுள்ளில் பிரதிபிம்பித்து காணுகின்றதாகும். நாம் காணுகின்றதும் கேட்கின்றதும் அறிகின்றதுமாகிய எல்லா நிலைமைகளும் இவற்றிற்கெல்லாம் காரண மனமாகும். அந்த மனமாகும் விஸ்வம்பரனாயிருக்கின்ற விஷ்ணு. அந்த விஸ்வம்பரனாயிருக்கின்ற விஷ்ணுவாகும் ரஜோகுணம். ஆத்ம வணக்கம்.